விடுதலை சிறுத்தை கட்சியுடைய தலைவர் thirumavalavan. thirumavalavan உக்கு அடுத்து அந்த கட்சியை வழிநடத்த போறதும் சரி, அந்த thirumavalavan உடைய வாரிசு போல அடுத்து விடுதலை சிறுத்தை கட்சியை வழிநடத்த போற தலைவர் யார் அப்படிங்கிற ஒரு ஐயப்பாடு பல நாளாக இருந்துக்கலாம். இந்த சமயத்துல வந்து அந்த தலைவர் புதுசா உருவாக்கப்படுகிறாரா, அது வந்து Aadhav Arjun தான் அந்த தலைவரா அப்படிங்கிற பல கேள்வி எழுது எழுது. ஏன்னா Aadhav Arjun வந்து இப்பதான் விடுதலை சிறுத்தை கட்சியில அடிப்படை உறுப்பினராக சேர்ந்தாரு. சேர்ந்து ரெண்டு வாரம் தான் ஆகுது. அந்த ரெண்டு வாரத்துக்குள்ள வந்து அவர் வந்து துணை பொதுச் செயலாளராக வந்து சேர்க்கப்பட்டிருக்கிறார். அதுதான் வந்து இன்னைக்கு பேசு பொருளா இருக்கு. இன்னைக்கு வந்து விடுதலை சிறுத்தை கட்சியில வந்து பல வருடங்களாக கட்சியுடைய போராட்டங்களும் சரி எல்லா இடத்துலையும் வந்து கலந்துக்கிட்டு அங்க வந்து ரெண்டாம் கட்ட தலைவராக வந்து நிறைய பேர் இருக்காங்க. அவங்களுக்கெல்லாம் அந்த துணை பொதுச் செயலாளர் கிடைக்காத அவங்கெல்லாம் வந்து இன்னைக்கு திடீர்னு வந்து கட்சியில இணைந்த ரெண்டே வாரத்துல வந்து ஆதவ் அர்ஜுனுக்கு அந்த துணை பொதுச் செயலாளர் அப்படிங்கிற ஒரு பொறுப்பு போகும்போது பலருக்கு வந்து கேள்விகள் எழுது. இன்னைக்கு வந்து அந்த கட்சியில இருக்கிற பல பேர் வந்து ஏற்றுக்கொள்ளலாம், ஆனா மா மற்றவங்களுக்கு பார்க்குறவங்களுக்கு ஃபுல்லா சந்தேகங்கள் எழுது. இவர் வந்து இவ்வளவு முன்னுரிமை கொடுக்குறாரு, thirumavalavan வந்து இவ்வளவு முன்னுரிமை கொடுக்கும்போது இவர் தான் அடுத்து வந்து விடுதலை சிறுத்தையுடைய தலைவரோ இல்லை விடுதலை சிறுத்தை வந்து thirumavalavan உக்கு அடுத்து இந்த விடுதலை சிறுத்தை கட்சியை வழிநடத்த போறது இந்த Aadhav Arjun தானா அப்படிங்கிற பல கேள்விகள் எழுது. என்ன நடந்துச்சு அப்படின்னு பார்த்தா, இப்ப சமீபத்தில் வந்து அம்பேத்கர் திடல்ல வந்து உயர்நிலை குழு வந்து கூட்டுறாங்க. அந்த குழு கூட்டிருக்கும் போது என்ன பண்றாங்கன்னா, அதிகாரப்பூர்வமா வந்து thirumavalavan என்ன செய்யறாருன்னா, விடுதலை சிறுத்தை கட்சியுடைய துணை பொதுச் செயலாளர் அப்படின்னு சொல்லி ஆதவ் அர்ஜுனை வந்து அறிவிக்கிறார். என்னடா இது, கட்சியில வந்து அடிப்படை உறுப்பினரை சேர்ந்தாரு, அதுக்குள்ள ரெண்டே வாரத்துல வந்து இவ்வளவு பெரிய போஸ்டிங்க அப்படின்னு சொல்லி பல விவாதங்கள் எடுக்கப்பட்டது. இன்னைக்கு வந்து ஒரு பாசிட்டிவான கமாண்ட் வருது, நெகட்டிவான கமாண்ட் வந்து இருக்கு. யார் இந்த Aadhav Arjun அப்படின்னு பார்த்தா, கோயம்புத்தூர்ல வந்து சீட்டு, இந்த நம்ம லாட்டரி சீட்டு இருக்கு பார்த்தீங்களா, லாட்டரி சீட்டு வந்து தடை செய்யப்பட்ட லாட்டரி சீட்டை வந்து இவங்க வந்து தனியாக அச்சிட்டு வெளியிடுறாங்க மறைமுகமாக. அப்படி வெளியிட்டதுனால பல ஆயிரம் கோடி வந்து சம்பாதிக்கிறாரு இந்த மார்டின். மார்டின் சம்பாதிச்சது மட்டும் இல்லாமல் இன்னைக்கு அவர் மேலே வந்து பல வழக்குகள் இருக்குங்க. பல வழக்குகள் இருக்கிற இந்த மார்டினுடைய மருமகன் தான் இந்த Aadhav Arjun. அவங்களுடைய மார்டினுடைய பொண்ணு டெய்சி, டெய்சியுடைய கணவர் தான் இந்த Aadhav Arjun அப்படிங்கிற விஷயம் வருது. சரி, இவர் எதுக்கு வந்து thirumavalavan வந்து இந்த அளவு கொண்டு வராரு அப்படின்னு பார்த்தா, இந்த Aadhav Arjun வந்து சமீப காலமா இல்லைங்க, ஒரு ஒரு ஆண்டுகளாக வந்து லிங்க்ல இருக்காராம், விடுதலை சிறுத்தை கட்சியுடைய லிங்க்ல இருக்காராம். அதை விட அவர் இன்னைக்கு மட்டும் கட்சி வரலங்க, பல ஆண்டுகள் முன்னாடி வந்து சமூக வலைதளங்கள் வந்து பெருசாக பேசப்பட்டது பார்த்தீங்களா. அப்படி சமூக வலைதளங்கள் பெருசாக போ பேசப்படும் போது திமுகவுடைய ஐடி விங்கா வந்து அவர் செயல்பட்டு இருக்காருங்க. அங்கே வந்து பல பேர் செயல்பட்டதில் அதில் வந்து அவர் இருந்திருக்காரு. இதனால என்னன்னாக்க திமுக வந்து அவர் பணியாற்றிருக்காரு அப்படிங்கிற ஒரு பேச்சு வருது. அது மட்டும் இல்லாமல் மு க ஸ்டாலின் அவருடைய மருமகன் சபரீசனுக்கு வந்து ரொம்ப லிங்கானவர் அப்படின்னு சொல்றாங்க. அப்படி ரொம்ப லிங்கானவர்னா அவர் திமுக இணைஞ்சிருக்கலாம், எதுக்கு விடுதலை சிறுத்தை கட்சியோட வராரு அப்படின்னு பார்த்தா, திமுகவுக்கு போனா இவருக்கு வந்து பெரிய விதமான பதவிகள் கிடைக்காது. ஏன்னா அங்கே ஏற்கனவே வந்து பல தலைவர்கள் இருக்காங்க, அவங்களோட போய் திடீர்னு உடனே உள்ள வந்த உடனே இவருக்கு வந்து பெரிய போஸ்டிங் கொடுக்க முடியாது. அது மட்டும் இல்லாமல் நாளைக்கு அவருக்கு எம்பி சீட்டோ ஒரு எம்எல்ஏ சீட்டோ வாங்கணும்னா உடனே கட்சியில் இணைஞ்ச உடனேவா கொடுக்குறதுன்னு சொல்லி மற்ற தலைவர்கள் வந்து பேசு பொருளாக அமைஞ்சிடும். அதனால என்ன பண்றாருன்னா, சரி நம்மளுக்கு வந்து திமுக செட் ஆகாது அப்படின்னு சொல்லி அவர் நேரம் வந்து யாரா பக்கம் பார்க்கலாம்னு பார்க்கும்போது அங்கதான் அவர் கண்ணில் போடுறது விடுதலை சிறுத்தைகள். விடுதலை சிறுத்தைகள் கட்சி அப்படின்னு ஒன்று. இன்னைக்கு விடுதலை சிறுத்தைகள் அப்படின்னு கட்சி வந்து ஒரு தாழ்த்தப்பட்டவர்களுக்கும் பட்டியலினத்தவர்களுக்கும் ஒரு அவர்களுக்காக போராடுகிற ஒரு கட்சி அப்படின்ற ஒரு வலிமை இருக்கு. இந்த கட்சி வந்து ஒரு உருவாக்குனது வந்து thirumavalavan லேசுப்பட்ட விஷயத்துல உருவாக்கல, ஒரு தனி மனிதனா இருந்து இவ்வளவு தூரம் கஷ்டப்பட்டு மக்களை ஃபுல்லாக ஒன்று சேர்த்து இப்போ ஒரு இருபது முப்பது ஆண்டுகளா வந்து திருமணமே செய்து கொள்ளாம கட்சிக்காக பணியாற்றி இருக்கிற thirumavalavan உருவாக்கப்பட்டது அந்த விடுதலை சிறுத்தை கட்சி. அவர் வந்து ரத்தத்தையும் பல போராட்டங்கள் பல போராட்டங்களுக்கு போய் பல ஜெயில்களை பார்த்துருக்காரு, பல மாதங்கள் ஜெயிலுக்குள்ள இருந்திருக்காரு. உள்ள ஜெயிலுக்குள்ள இல்லையோ, இல்லை ஜெயிலுக்குள்ள இருந்து இருப்பாருன்னு நினைச்சேன். ஏன்னா பல போராட்டங்களுக்கு போயிருக்காரு, அதனால ஜெயிலுக்குள்ள பல மாதங்கள் இருந்திருக்கலாம்னு நினைச்சேன். சரி, பல போராட்டங்களுக்கு வந்து அவர் போயிருக்காரு, பல போராட்டங்களை முன்னின்று நடத்திருக்காரு முன்னின்று நடத்திருக்காரு. அதனால என்னன்னா அவர் கூட அவர் கூட பயணம் செய்த பல பேர் வந்து அவரோட சேர்ந்து போராட்டங்களுக்கு போயிருப்பாங்க. இப்படி போராட்டங்களை இருந்தவங்களை யாராச்சும் வந்து இன்னைக்கு வந்து இந்த பதவிக்கு வச்சிருந்தா இந்த அளவு பேசு பொருளாக இருந்திருக்காது. இந்த Aadhav Arjun உள்ள நுழைஞ்சிருக்காரு, நுழைஞ்ச உடனே ஒரு பதவி. சரி, விடுதலை சிறுத்தைகள் கட்சி ஒரு இப்படி லிங்க் ஆச்சு அப்படின்னு பார்த்தா விடுதலை சிறுத்தைகள் தான் நம்மளுக்கு சரியா இருக்கும். இன்னைக்கு எதை எடுத்தாலும் வந்து விடுதலை சிறுத்தைகள் முன்னின்று போறாங்க, ஒரு போராட்டமா உடனே பண்றாங்க, ஒரு எழுச்சியா உடனே பண்றாங்க. ஒரு விஷயத்துல போய் ஒரு thirumavalavan அவனும் சரி, அவன் கட்சிக்காரங்களும் சரி, ஒரு இடத்துல போய் பேசினாலும் வந்து அவங்களுக்கு வந்து ஆதரவு கிடைக்குது. மக்கள்கிட்டையும் சரி, ஒரு பொல் பொலிட்டிக்கல் லைன்லும் சரி, மற்ற எல்லா இடத்துலையும் வந்து ஆதரவு கிடைக்கிறதுனால சரி நம்மளுக்கு தகுந்த கட்சி இதுதான் சொல்லி அவர் அந்த கட்சிக்குள்ள நுழைகிறார். நுழையிறது எப்படின்னா, இவங்க வந்து ஒரு ஆண்டுகளாக வந்து இந்த சமூக வலைதளங்களை மூலம் வந்து பெரிய இடத்துக்கு கொண்டு போகணும் அப்படிங்கிறதுனால இவர் வந்து அந்த வேலையெல்லாம் பார்த்து இருந்திருக்காரு.
வாய்ஸ் ஆஃப் காமன்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த வாய்ஸ் ஆஃப் காமன்ஸா இருந்தவர் வந்து இவர் தான் விடுதலை சிறுத்தை கட்சிக்கு. அதனால என்ன, இணையதளங்களை வந்து அவருடைய பங்கு நிறையா இருந்துச்சு இந்த ஒரு ஆண்டுகளாக. அது மட்டும் இல்லாமல் இப்போ சமயத்தில் ஜனவரி இருபத்தாறாம் தேதி வந்து திருச்சியில வந்து மாநாடு இருந்துச்சு, சனாதன மாநாடு அப்படின்னு சொல்லி விடுதலை சிறுத்தைகள் ஒரு பிரம்மாண்டமான மாநாடு போட்டாங்க. அந்த பிரம்மாண்டமான மாநாடுல ஒரு பெருமை கிடைச்சிச்சுங்க. திருச்சியில நடந்த பல அரசியல் மாநாடு நடந்துச்சு. அந்த அரசியல் மாநாட்டிலே வந்து அதிக மக்கள் கூடின மாநாடு அப்படின்னு பார்த்தா இந்த விடுதலை சிறுத்தை கட்சியுடைய சனாதன மாநாடு தான். அது மட்டும் இல்லாமல் இன்னைக்கு சமீபத்தில் வந்து பல கட்சிகள் நடத்தின மாநாட்டில் ஃபுல்லாக பிரச்சனைகள் பல இருந்துச்சு. ஆனால் அந்த சனாதன மாநாட்டில் பிரச்சனைகளே இல்லாத அளவுக்கு வெற்றிகரமாக நடந்துச்சு. அந்த வெற்றிகரமாக நடந்ததுக்கு காரணம் யார் அப்படின்னு பார்த்தா இந்த Aadhav Arjun தான். இவருடைய செயல்பாடு தான். ஆரம்பத்திலேருந்து இந்த மாநாடு ஆரம்பிச்சதுலேருந்து முடிகிற வரைக்கும் இவருடைய பங்கு தான் அதில் அதிகமாக இருந்துச்சு. அதனால தான் இந்த மாநாடு வெற்றி அடைஞ்சிச்சு அப்படின்னு சொல்லி மேடையிலே வந்து பல முறை வந்து thirumavalavan சொன்னார். அந்த சமயத்துல தான் அவர் வந்து கட்சியில் இணையிறாரு, கட்சியில வந்து இணையிறாரு, தொண்ட அடிப்படை உறுப்பினராரு, உறுப்பினர் ஆறாரு, ரைட்டு. இவருடைய மாமனார் மாமனார் என்ன மார்டின், அவர் என்ன அப்படின்னா, அவர் ஏற்கனவே நம்ம சொன்ன மாதிரி அவர் மேல ஒரு பதினாறு பதினேழு வழக்குகள் இருக்குங்க. பதினாறு வழக்குகள் இருக்குன்னா இன்னைக்கு தடைப்பட்ட தடை செய்யப்பட்ட அந்த லாட்டரி சீட்டுகளை வந்து அவர் வித்திருக்காரு, வெளியிட்டிருக்காரு. எங்க வெளியிட்டாரு அப்படின்னு பார்த்தா இன்னைக்கு அதை வாங்குறது யாருன்னு பார்த்தா நம்மள மாதிரி ஒரு சாதாரண ஒரு கூலி வேலை பார்க்குறவங்க. பெரிய பெரிய பணக்காரங்களா வந்து லாட்டரி சீட்டு வாங்க மாட்டாங்க, தினசரி கூலி வேலை பார்க்குறவங்க தான் வாங்குவாங்க. எப்படியாச்சும் லாட்டரி சீட்டில் நம்மளை பணம் விழுந்துடாதா, நம்மளும் ஒரு கோடி சொன்னா இருக்க மாட்டோமா அப்படின்னு சொல்லி அவங்க மூலம் வந்த பணத்தை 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 வாங்கி இன்னைக்கு ஒரு ஆயிரக்கணக்கான கோடி வந்து அவர் அதில் திரட்டி இருக்காரு. அதனால வந்து அவர் மேல வழக்குகள் நிறைய இருக்கு. அப்படி வழக்குகள் இருக்கும்போது அவர் சம்மந்தப்பட்ட மார்டின் சம்மந்தப்பட்ட பல நிறுவனங்கள்ல ஃபுல்லா வந்து அவங்க ரைடு போனாங்க. யார்? அமலாக்கத்துறை. அமலாக்கத்துறை போய் அங்க போய் ரைடு போகும்போது அப்ப இந்த Aadhav Arjun இருந்த போயஸ் கார்டன், போயஸ் கார்டன்லையும் போய் அவங்க சோதனை பண்ணாங்க. போயஸ் கார்டன்ல இருக்குது லேஸ்பட்ட விஷயமா? போயஸ் கார்டன்ல வந்து பெரிய பெரிய விஐபி தான் இருப்பாங்கன்னு சொல்லி ஒரு பேச்சு இருக்கு. அங்க வந்து சாதாரண ஒரு மீடியமா இருக்கிற ஆள் போக முடியாது அப்படிங்கிற ஒரு ஒரு பேச்சு இருக்கு. அதே மாதிரி அந்த இடத்துல போய் ஒரு போயஸ் கார்டன்ல போய் அவர் ஒரு சொந்தமா வீடு வாங்கினா அப்ப இவர் இவ்வளவு செல்வாக்கா இருந்திருப்பாரு. எப்பயுமே வந்து thirumavalavan என்ன சொல்லுவாரு, நான் வந்து காசுக்கு அடிமையாக மாட்டேன், என்னை விலை விலை கொடுத்து வாங்க முடியாது அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனா இன்னைக்கு வந்து என்ன சொல்றாங்கன்னா, இவருக்கு ஐம்பது கோடி ரூபா கொடுத்துட்டாரு விடுதலை சிறுத்தை கட்சிக்கு வந்து இவர் ஐம்பது கோடி ரூபா கொடுத்துட்டாருன்னு சொல்லி நம்ம நாம் தமிழரை சேர்ந்த சாட்டை முருகன் கூட சொல்றாரு. ஐம்பது கோடி ரூபா வாங்கிட்டு தான் இவர் வந்து கட்சியில சேர்த்தாரு அப்படிங்கிறாரு. அதே இது வந்து இன்னைக்கு காசுக்கு அடிமையிட்டாரு thirumavalavan அப்படிங்கிற மாதிரி. ஏன்னா சில விஷயங்கள் இருக்கு. நீ வர எம்எல்ஏ எம்பி எலெக்ஷன்லாம் வரப்போகுது. இந்த சமயத்துல என்னன்னாக்க விடுதலை சிறுத்தைக்கு வந்து பெருவரையான பணம் கொடுத்து வந்து செலவழிச்சு அங்க வந்து செலவழிக்கிறதுக்கு ஆள் வேணும். ஆள் வரும்போது இங்க வந்து இவர் வந்து பெரிய ஒரு முதலன்னு சொல்லலாம், பண முதல அப்படின்னு சொல்லலாம். அவர் வந்து கட்சிக்குள்ள நுழையும் போது இவங்க வேணாம்னு சொல்ல முடியுமா? சரி, இவர் கட்சிக்குள்ள இழந்துச்சிட்டா நாளைக்கு வந்து நம்மளை செலவுகளை ஃபுல்லாக இவர் பார்த்துக்குவாரு அப்படிங்கிற ஒரு எண்ணத்துல கூட இருக்கலாம். ஆனா வந்து இவர் என்ன வர்றாருன்னா, நாளைக்கு வந்து மாமனார் மாமனார் வந்து மார்ட்டின் மார்ட்டின் வந்து ஏற்பட்ட வழக்குகள் இருக்கு. வழக்குகளுக்கு நாளைக்கு நம்ம ஒரு கட்சியில இருந்தா, நம்ம ஒரு பவரான கட்சியில இருந்தா நாளைக்கு நம்மளை தொடுறதுக்கு ஒரு வந்து யோசிப்பாங்க. ஒரு அரசியல் இதுலையும் சரி, ஒரு யாராக இருந்தாலும் நம்ம மேலே வந்து தொடுறதுக்கு யோசிப்பாங்க. அதே மாதிரி நம்ம மேலே ஏதோ ஒரு பிரச்சனைகள் வந்தால் நம்மளுக்காக போராடுறதுக்கு சிறுத்தையுடைய தொண்டர்கள் இருப்பாங்க. அதனால நம்ம தனியாக இருந்தோம்னாக்கா யாருமே வர மாட்டாங்க, நம்ம தனியாக தூக்கிட்டு போய் உள்ளே உட்கார வச்சிருவாங்க. இதே இது நம்மளுக்கு பின்னாடி ஆள் இருந்தால் நம்மளை தொடுறதுக்கே பயப்படுவாங்க. அப்படி தொட்டா நம்மளுக்காக வந்து தமிழகத்தில் பல இடங்களில் போராட்டம் நடக்கும், அதனால நம்ம கட்சியில் இணைவோம் அப்படின்னு சொல்லி அவர் கட்சிக்குள்ள உள்ள நுழைஞ்சிருக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஆனால் அவர் வந்து நம்மளுக்கு ஒரு தேவை, கட்சியில் இருந்தால் நமக்கு பவர் கிடைக்கும், நம்மளுக்கு பாதுகாப்பு கிடைக்கும் அப்படிங்கிற வராரு. அதே மாதிரி வந்து thirumavalavan நினைக்கிறாரு, இவர் வந்தால் நம்மளுக்கு வந்து செலவுக்கு சரியாக போகும், நம்மளோட எம்எல்ஏ கட்சி செலவுக்குலாம் சரியாக போகும் அப்படின்னு நினைக்கலாம். இந்த சுச்சுவேஷன் நடந்துக்கிட்டு இருக்கும்போது thirumavalavan க்கு ஏன் இந்த வேண்டாத வேலை அப்படிங்கிறாங்க. ஏன்னா இன்னைக்கு கட்சியில வந்து பல பேர் வந்து இரண்டாம் கட்ட தலைவர்கள்லாம் பல பேர் இருக்காங்க. கட்சிக்காக போராடி திரு thirumavalavan கட்சி ஆரம்பித்த காலத்துலேருந்து அவரோட இருந்து அவரோட போராட்ட களத்துக்கு போய் அவரோட ஒன்றா இருந்த பல தலைவர்கள் இன்னைக்கு இருக்காங்க. அவங்களுக்கெல்லாம் வந்து கொடுக்காம இன்னைக்கு திடீர்னு வந்தவர் கொடுக்குறாங்கன்னு சில புகழ்ச்சிகள் இருந்தாலும், ஆனால் வந்து தலைவர் சொல்லிட்டாரு, தலைவர் சொன்னால் சரிதான் அப்படின்னு போய்க்கிருக்காங்க. இப்படி போய்கிட்டு இருந்தா எத்தனை நாளைக்கு அப்படின்னு தெரியாது. ஏன்னா இங்கே மார்ட்டின் வந்த உடனே ரெண்டாவது வாரத்துல ஒரு துணை பொதுச் செயலர் ஆனால் அவர்களுடைய தலையீடு அதிகமாக இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. விடுதலை சிறுத்தையில வந்து thirumavalavan thirumavalavan க்கு அடுத்து யாரு அப்படின்னா இந்த ஆதவ் மார்ட்டினுக்கான ஒரு சூழ்நிலை உருவாகும். அதனால என்ன ஆகுனாக்கா பல வருடங்களாக பல போராட்டங்களுக்கு போன அந்த தலைவர்கள் வந்து புறக்கணிக்கப்படுவார்கள். இன்னைக்கு வந்து இவர் மட்டும்தான் அப்படின்னு சொல்லி முன்னிறுத்தப்படுவார். Aadhav Arjun மட்டும் முன்னிறுத்தப்படுவதற்கான வாய்ப்பு இருக்கு. ஏற்கனவே வந்து திரு விடுதலை சிறுத்தை கட்சியில துணை பொதுச் செயலராக வந்து வன்னியரசும் கௌதம சன்னா அப்படிங்கிற ரெண்டு பேர் இருக்காங்க. இந்த ரெண்டு பேர்த்தோட வந்து இந்த மூணாவது பேர்த்தையும் இணைக்கிறாரு. ஒரு கட்சி அப்படின்னா கட்சியில வந்து நம்ம பார்த்த எல்லா இதுலயும் வந்து தலைவரும் சரி, செயலாளரும் சரி, பொருளாளரும் சரி ஒரு ஆள் தான் இருப்பாங்க. ஆனால் இந்த விடுதலை சிறுத்தை கட்சியில மட்டும் மூணு பேர் இருக்காங்க. அந்த வன்னியரசு, இந்த கௌதம சன்னா, இப்ப வந்து மூணாவதா வந்து நம்ம Aadhav Arjun வேற சேர்ந்துருக்காரு. இதனாலதான் வந்து thirumavalavan தொகுதி கேட்கிறாரு உங்களுக்கு. ஏற்கனவே ரெண்டு தொகுதி தனி தொகுதி, ரெண்டு தனி, எனக்கு வந்து மூணு தனி தொகுதி வேணும், ஒரு பொது தொகுதி வேணும், மொத்தம் நாலு தொகுதி வேணும்னு அப்படின்ட்டு thirumavalavan ஏற்கனவே திமுக கேட்டுக்கிருக்காரு. இப்பதான் வந்து எதுக்குடா ஒரு பொது தொகுதி கேட்கிறாரு அப்படின்ற இருக்கிற சந்தேகத்தை வந்து இப்பதான் நேர புரியுது. ஏன்னா தனி தொகுதி அப்படின்னா தனி தொகுதி வந்து டிஎம்கே ரெண்டு தொகுதி கொடுத்துருன்னு வச்சுங்க, ஒன்று வந்து thirumavalavan நிற்பாரு, இன்னொன்று வந்து யாராச்சும் ஒருத்தர் ரவிக்குமார் இல்லை வன்னியரசு யாராச்சும் நிற்பாங்க. அதுக்கு அடுத்து பொது தொகுதி அப்படின்னா இந்த பொது தொகுதி வந்து ஆதவ அர்ஜுனுக்காக தான் இந்த பொது தொகுதி கேட்கிறாரு அப்படின்ற குற்றச்சாட்டு இப்போ புரிய ஆரம்பிச்சிருக்கு. நிறைய நாள் வந்து இவர் எதுக்கு பொது தொகுதி கேட்கிறாரு அப்படிங்கிற விஷயம் இன்னைக்கு எல்லாத்துக்கும் அந்த பொது தொகுதி ஆதவ அர்ஜுனுக்காக தான் கேட்கிறாரு அப்படிங்கிற விஷயம் வெட்ட வெளிச்சமாகுது. ஆதவ அர்ஜுனுக்கு எம்பி சீட்டுக்கு வழி இல்லைனால அடுத்த வாரம் எம்எல்ஏ சீட்டுக்கு வந்து அவருக்கு வந்து கொடுக்கறதுக்கான வாய்ப்பு இருக்கு. எப்படியாச்சும் வந்து ஆதவ அர்ஜுனுக்கு ஒரு பதவி வாங்கி கொடுக்கணும். அதுக்காக தான் இவரும் ஆதவ அர்ஜுனும் அவர் விடுதலை சிறுத்தைக்கு முன்னின்று நிற்கிறாரு. அவங்களுடைய பாசத்தையும் அவங்க வந்து Aadhav Arjun கட்சியில் இணையும் போது அவ்வளவு பாசமா அவர் கட்டி பிடிச்சி அவர் பண்ணியிருக்காரு. இன்னைக்கு விடுதலை சிறுத்தையுடைய கட்சி தொண்டர்கள் ஃபுல்லா நம்மளுக்கு ஒரு விடியல் வராதா, நம்மளை வந்து இன்னும் நம்ம பல தரப்பட்ட மக்கள் வந்து நம்மளை அடிச்சு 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 கீழே தான் வச்சிருக்காங்க, நாமளும் மேலே எழுந்திரிச்சு வரமாட்டோமா, நாமளும் வந்து மக்களோட மக்களா நாமளும் சரிசமமாக நிற்க மாட்டோமா அப்படிங்கிற ஒரு எண்ணத்துல தான் வந்து விடுதலை சிறுத்தை கட்சியோட நிற்கிறாங்க. அது மட்டும் இல்லாம நம்மளுக்கு வந்து ஒரு விடியலை தரப்போறது நம்ம thirumavalavan ஐயா தான் அப்படின்னு சொல்லி ஒரு நம்பிக்கையோட இருக்காங்க. நம்பிக்கையோட இருக்கிறவங்ககிட்ட வந்து ஒரு கீழே இருக்கிறவங்களை கொண்டு வந்து வாடா நீ வாடா நீ வந்து பொதுச் செயலாளர் நில்லுடா நீ வாடா அப்படின்னு சொல்லி இழுக்கிறத விட்டுட்டு இன்னைக்கு திடீர்னு வந்த ஒருத்தவங்களை வந்து கூட்டு வந்து பொதுச் செயலாளர் வைக்கிறாரு. ஏன்? அவங்க மூலம் ஆதாயம் இருக்கு, ஆதாயம் இருக்கு, ஆதாயம் இருக்கிறதுனாலதான் அவரை வந்து கொண்டு வந்து இவ்வளவு தூரம் வந்து துணை பொதுச் செயலாளராக வந்து வைக்கிறாரு. இந்த Aadhav Arjun யாரு அப்படின்னு பார்த்தா, ஆதவ அர்ஜுனை வந்து என்ன சொல்றாங்கன்னா, திருச்சி பக்கத்துல ஒரு ஊர்ல பிறந்திருக்காரு. ரொம்ப எளிமையான குடும்பத்துல பிறந்தாராம். ரொம்ப எளிமையான குடும்பத்துல பிறந்ததுனாலதான் மார்ட்டினுடைய மருமனா இருக்காரு. மார்ட்டினுடைய மருமனா இருக்காரு. அவர் போயஸ்கான்ல வந்து வீடு வாங்கி அங்க இருக்காரு. பாருங்க, திருச்சியில எளிமையான குடும்பத்துல பிறந்தவர் எந்த அளவு பணக்காரா இருக்காருன்னு. அப்போ உழைக்கணும், உழைச்சாதான் வந்து முன்னேற முடியும் அப்படிங்கிறதுக்கு இந்த Aadhav Arjun வந்து ஒரு முன்மாதிரியா இருக்கேன். அதனாலதான் வந்து விடுதலை சிறுத்தை கட்சியில வந்து இணைக்கிறாங்க போல இருக்கு. அது மட்டும் இல்லைங்க, Aadhav Arjun வந்து என்னென்ன பதவியில இருக்காரு தெரியுமா? இந்திய கூடைப்பந்து சம்மேளா வந்து தலைவராக வந்து இருக்காரு. தமிழ்நாடு ஒலிம்பிக் சங்கத்துடைய பொதுச் செயலாளர் இருக்காரு. ஏற்கனவே வந்து பதவியில இருக்காரு. அது போக இப்ப விடுதலை சிறுத்தையில வந்து பதவி வாங்கியிருக்காருங்க. அப்ப அவர் எவ்வளவு பெரிய ஆளா இருப்பாரு பாருங்க. இப்படி Aadhav Arjun வந்துட்டாரு, துணை பொதுச் செயலாளர் வந்துட்டாரு. நீ அவருடைய செயல்பாடுகள் பயமா இருக்கும், விடுதலை சிறுத்தை கட்சியுடைய வளர்ச்சி அதிகமா இருக்கும், ரொம்ப பெருமையான விஷயம். சரி, நீ இவர் தானே முன்னெடுத்து போவாங்க. ஏற்கனவே நம்ம சொன்ன மாதிரி பல பேர் வந்து பல போராட்டங்களுக்கு போயிருப்பாங்க, பல இன்னல்களை பார்த்துருப்பாங்க. அவங்களெல்லாம் வந்து இருக்கும்போது இவர் வந்து திடீர்னு வந்து துணை பொதுச் செயலாளர் ஆகும்போது அவருக்கு கீழே வந்து கையை கட்டி நிற்க வேண்டியது வருமா, இல்ல மற்ற தலைவர்கள் புறக்கணிக்கப்படுவாங்களா அப்படிங்கிற ஒரு சந்தேகம் இருக்கு. அதே மாதிரி இந்த விடுதலை சிறுத்தையில வந்து இனிமேல் வந்து கை ஓங்குமா, ஆதவ அர்ஜுனுடைய கை ஓங்குமா, இனி அவர் தானா? ஏற்கனவே சொன்ன மாதிரி ஆஹ் thirumavalavan க்கு அடுத்து Aadhav Arjun அப்படிங்கிற ஒரு நிலை வருமா, இல்ல விடுதலை சிறுத்தை கட்சியுடைய அடுத்த வாரிசு thirumavalavanக்கு அடுத்து வாரிசு யாருன்னா Aadhav Arjuna. ஏன்னா ஏற்கனவே திமுக திமுகவுடைய வாரிசு அப்படின்னு பார்த்தா கலைஞருக்கு அடுத்து ஸ்டாலின், ஸ்டாலினுக்கு அடுத்து உதயநிதி, உதயநிதிக்கு அடுத்து அடுத்து அவருடைய மகன் வருவார். அதே மாதிரி தான் பாட்டாளி மக்கள் கட்சி, பாட்டாளி மக்கள் கட்சியில் ராமதாஸ், ராமதாஸுக்கு அடுத்து அன்புமணி, அதுக்கு அடுத்து வந்து பார்த்தோம்னா ம மறுமலர்ச்சி திராவிட கழகம், மறுமலர்ச்சி திராவிட கழகத்தில் வைகோ, வைகோக்கு அடுத்து துரை வைகோ, துரை வர்றாரு. அதே மாதிரி வந்து தேமுக, தேமுக பார்த்தோம்னா விஜயகாந்த், விஜயகாந்துக்கு அடுத்து பிரேமலதா, பிரேமலதாக்கு அடுத்து அவருடைய மகன்கள் வந்து இன்னைக்கு வர ஆரம்பிச்சிட்டாங்க. அதே மாதிரி ஏடிஎம்கே, ஏடிஎம்கேல வந்து ஜெயலலிதா அம்மையார் வந்து இதுவரை தன்னுடைய வாரிசு அப்படின்னு சொல்லி யாரையும் அடையாளம் காட்டப்படலை. அதே மாதிரி யாரையும் முன்னிறுத்தப்படலை, இவங்க தான் அந்த இதுக்கு முன்னாடி அப்படின்னு சொல்லி பண்ணலை. அதனால தான் இன்னைக்கு வந்து சின்ன வடமாகி நிற்குது அதிமுக. அதே ஒரு நிலைமை வந்து விடுதலை சிறுத்தைக்கு வந்துடக்கூடாதுன்றதுக்காக தன்னுடைய கட்சி தனக்கு அப்புறம் வந்து இந்த Aadhav Arjun தான் வரணும் அப்படிங்கிற ஒரு நிலைப்பாட்டில் விடுதலை சிறுத்தை கட்சியுடைய தலைவர் இந்த தொல் thirumavalavan இருக்காரா, இல்லை தன்னுடைய கட்சியுடைய வளர்ச்சி இன்னும் வளரணும், அதுக்கு வந்து டெக்னாலஜி வேணும், டெக்னாலஜியோட தெளிவாக இருக்கிறவர் அந்த Aadhav Arjun அவர் வந்தால் தான் வந்து இன்னைக்கு இணையதளம் சரி ஒரு எல்லா இடத்துலையும் வந்து நம்ம கட்சியை வந்து பெரிய இடத்துக்கு கொண்டு போவார்னு நினைக்கிறாரா, இல்லை நம்ம கட்சியுடைய வளர்ச்சிக்கு பணம் நிறையா தேவைப்படுது, பணம் நிறையா தேவைப்படுறதுனால அவர் வந்து பண உதவி நிறையா பண்ணுவார். இப்போ ஒரு எம்எல்ஏ எம்ஏ எம்பி நின்றா அவங்களுக்கு செலவுக்கு பணம் கொடுப்பாரு, கட்சிக்கு பணம் கொடுப்பாரு. இப்படி பணம் கொடுக்குறதுக்காக அவரை சேர்த்துருக்காரா, இல்லை கட்சியுடைய போராட்டங்கள் திடீர்னு வந்து ஒரு இடத்துல ஒரு சம்பவம் நடக்குதுன்னா உடனே முன்னாடி போய் நிற்பாரு தொல் thirumavalavan, அவர் ஸ்பீடுக்கு வந்து ஈக்குவல் கொடுத்து Aadhav Arjun வருவாரா, இப்போ ஒரு இடத்துல போய் இந்த டாண்டு போனோம்னா இவர் டக்குன்னு வந்து நிற்பாரா அப்படிங்கிற பல சந்தேகங்கள் இருக்கு. இந்த சந்தேகங்களெல்லாம் நீ போக போக தான் தெரியும். ஏன்னா இந்த இடத்துல வந்து thirumavalavan அடுத்த வாரிசா, இவர் அடுத்த வாரிசா அப்படின்னா இவர் thirumavalavan போல வந்து அந்த விடுதலை சிறுத்தையுடைய தொண்டர்களை ஃபுல்லாக வழி நடத்துவாரா அப்படிங்கிற பல சந்தேகங்களோட இருக்கு. இதோடைய விடை வந்து போக போக தான் தெரியும்.